வணக்கம். இன்றைக்கு இந்தியாவின் எழுபத்தி ரெண்டாவது குடியரசு தின விழா. தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை, கண்ணீரால் காத்தோம் கருகத் திருவுள்ளமோ அப்படின்னு பாரதி தன்னுடைய பாடலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் பாடியிருக்காரு. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று இருபத்தாறு வருஷத்துக்கு முதல்லே சுதந்திரத்தை பற்றி கனவு கண்டவர் பாரதி. அதாவது அங்கம், வங்கம், கலிங்கம், கூர்ஜரம், மாலவம், சேர, சோழ, பாண்டியர்கள் என்று இந்தியா முழுவதும் அரசர்கள் தனித்தனியே ஆண்டு கொண்டிருந்த நேரத்தில் அவர்களுக்குள் ஒற்றுமை இல்லாத காரணத்தால் வந்தவர்களெல்லாம் நம்மை ஆளத் தொடங்கினார்கள். குறிப்பாக ஆங்கிலேயர்கள் இருநூற்றம்பது ஆண்டு காலம் நம்மை ஆண்டார்கள். அப்படி ஆண்ட அந்த ஆங்கிலேயரிடத்திலிருந்து நாம் சுதந்திரத்தை பெறுவதற்கு பெரும் போராட்டத்தை சந்தித்தோம். தமிழ்நாட்டிலும் சரி, வடநாட்டிலும் சரி கடுமையான போர் நிகழ்ந்தன. பூலித்தேவரும் வீரபாண்டிய கட்டபொம்மனும் மருது சகோதரர்களும் பிற்காலத்தில் கப்பலோட்டிய தமிழரும் வ உ சி அவர்களும் இன்னும் பெரும் பெரும் போராட்ட வீரர்களும் அதில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்தார்கள். அதுபோல் வடநாட்டில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போன்றவர்களும் அண்ணல் காந்தியடிகளும் பெரும் தேசபக்தர்களும் ஜவஹர்லால் நேரு, மோதிலால் நேரு போன்றவர்களும் முயற்சியால் நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி நம்முடைய சுதந்திர தினமாக கொண்டாடுகின்றோம். அதாவது வெள்ளையர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியே செல்கிறார்கள். ஆனால் குடியரசு தினம் என்று இந்த கொண்டாடுகின்றோமே, இது எப்போது நமக்கு வந்தது என்று கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு காந்தியடிகள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி கொண்டிருக்கும் போது ஒரு செய்தியை முன்வைக்கிறார். நம்மை நாமே ஆள்வதற்கு நமக்கு தகுதி இருக்கிறது. நம்முடைய பொருளாதாரம், அரசியல், பண்பாடு, ஆன்மீகம் இவற்றை எல்லாவற்றையும் சீரழிக்கின்ற ஆங்கிலேயர்களை இந்த நாட்டை விட்டு ஓட்ட வேண்டும் என்று தீர்மானித்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகின்றார். அப்படி நிறைவேற்றிய நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. பிற்காலத்தில் இந்த செய்தியை கையில் எடுத்துக்கொண்டு நாம் சுதந்திரம் அடைந்த பிறகு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்காக பெரும் முயற்சியை கைக்கொள்கிறார்கள். அப்போது ஒரு குழு அமைக்கப்படுகிறது. அந்த குழுவினுடைய தலைவராக சட்டமேதை, அமெரிக்காவிலே பயின்று எளிய குடும்பத்தில் பிறந்து கல்வியால் உயர்ந்து அமெரிக்க பல்கலைக்கழகங்களிலே டாக்டர் பட்டம் பெற்ற டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அந்த குழுவின் தலைவராக நியமிக்கப்படுகிறார். அதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களும் அந்த குழுவிலே இருந்திருக்கிறார்கள் என்பது நமக்கு பெருமை. அப்படி அதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட நாட்களுடைய எண்ணிக்கையை பார்த்தால் ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் அப்படின்னு கணக்கு போட்டு சொல்கிறாங்க. அதுதான் நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம். இதை அவர்கள் எத்தனை இரவு பகலாக கண்முழித்து உருவாக்கியிருக்க வேண்டும். அப்படி உருவாக்கப்பட்ட அந்த சட்டங்கள் மூலமாகத்தான் இந்திய அரசியலமைப்பு அமைகிறது. நம்முடைய குடியுரிமை சட்டங்கள் அதில் தான் அமைக்கப்படுகின்றன. இப்படி தயாரிக்கப்பட்ட இந்த சட்டங்களெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அப்போது அந்த இருபத்தி நான்காம் தேதியை அவர்கள் என்று இரண்டு நாட்கள் தள்ளி வைத்து காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே அந்த ஜனவரி இருபத்தாறை எப்படி நாமே நாமே ஆள வேண்டும் என்பதை கொண்டு வந்தாரோ அதை போல இந்த சட்டங்களை நிறைவேற்றுகின்ற நாளாக இந்த நாளை அறிவித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில் உலகத்தில் இருக்கக்கூடிய பெருமக்கள் எல்லோரும் விருந்தினராக வருவார்கள். அமெரிக்காவிலிருந்தும் ஜப்பானிலிருந்தும் லண்டனிலிருந்தும் பாரிஸிலிருந்தும் பலர் வந்திருக்கிறார்கள். இந்த நாள் உண்மையிலேயே போராடி பெற்ற சுதந்திரத்தினுடைய பெருமை, நம்மை நாமே ஆள முடியும் என்கின்ற அந்த உரிமை இதை தீர்மானிக்கின்ற நாள். இப்படிப்பட்ட நாளில் நாம் தேசத்திற்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்பதை நாம் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். நாடு நமக்கு என்ன செய்தது என்று கேட்பது ஒரு வகை, நாட்டிற்கு நாம் என்ன செய்தோம் என்று கேட்பது ஒரு வகை என்று ஜான் எஃப் கென்னடி சொன்னது போல நாட்டிற்கு பணியாற்ற வேண்டிய அந்த செய்திகளை நினைவுகூர நாளாக நாம் இந்த நாளை நினைப்போம். நம்மை நாமே ஆளுகின்ற பெருமையோடு இந்த நாளை கொண்டாடுவோம். ஜெய்ஹிந்த்.